ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பதினஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு ஒன்று என்ற அணியை பிந்தைய பெருக்கல் சங்கேத மொழியாக்க அணியாக கொண்டு ரெண்டு கழித்தல் மூணு பூஜ்ஜியம் நாலு என்ற பெறப்பட்ட செய்தியை கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு ஒன்றின் நேர்மாறு அணியின் பிந்தைய பெருக்கல் சாவியாக கொண்டு சங்கேத மொழி மாற்றம் செய்க. இங்கு ஆங்கில எழுத்துக்கள் ஏலிருந்து ஜெட்டுக்கு முறையே எண்கள் ஒன்று இருபத்தி ஆறையும் காலி இடத்திற்கு எண் பூஜ்ஜியமையும் பொருத்தி சங்கேத மொழியாக மற்றும் மொழி மாற்றம் செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பாருங்கள், பிந்தைய பெருக்கல் சங்கேத மொழியாக்க அணியாக கொண்டு அணியாக நம்ம இது எடுத்துக்கணும். அப்போ இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், செய்தியை பெரு நேர்மாற்று அணியின் பிந்தைய பெருக்கல் சாவியாக நேர்மாறு நம்ம அணி கண்டுபிடிக்கணும். நேர்மாறு கண்டுபிடிச்சா அதுதான் நம்ம சாவியாக பயன்படுத்தணும். அப்போ பாருங்கள், இது ஏ, இதுலேருந்து இ டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ ஓர் ஒன்று ஒன்று கழித்தல் கழித்தல் ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே கழித்தல் இருக்குது. அப்போ இங்கே கூட்டல் ரெண்டுன்னு வரும். அப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போது இது ஒன்றுன்னு வருது. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ, அட்ஜாயிண்ட் ஏன்னா இது மாற்றிடணும், இதோட குறிகள் மாற்றணும். இது மாற்றினீங்கன்னா இங்கே ஒன்று வந்துடுமா? இது குறி மாற்றினீங்கன்னா இங்கே ஒன்று வந்துடும். இதோட குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் ரெண்டு, இது கீழே வந்துச்சுன்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது A inverse is equal to ஒன்று by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to one by determinant, இதுவும் ஒன்று தானே. அப்போது ஒன்று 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 கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது A inverse is equal to என்ன வருது? ஒன்று ஒன்று போச்சுன்னா ஒன்றே தான். அப்போது ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது நம்ம பெருக்கற் கர் சாவி அணி. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கோங்க. மூணு கட்டம் இந்த சைடு, இந்த சைடு மூணு கட்டம். அப்போ ஃபஸ்ட்டில் என்ன எழுதலாம்னா, சங்கேத மொழியாக்கப்பட்ட மொழியாக்கப்பட்ட நிறை அணி. அதுக்கப்புறம் மொழி மாற்றத்தின் மாற்றத்தின் அணி. இந்த அணி எடுத்து தான் எழுதணும். அடுத்தது சங்கேத சங்கேத மொழி மாற்றம் செய்யப்பட்ட செய்யப்பட்ட நிறை. அப்போது இது நிறை அணினா இங்கே ரெண்டு எடுத்துருக்கோம்ல, இதுதான் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு, இங்கே கழித்தல் மூணு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? இருபது நாலு. அப்போ இது ரெண்டு எழுதுமா, இதுக்கு என்ன பயன்படுத்தணும்? இது ஏ இன்வெர்ஸ் இதுதான் பயன்படுத்தணும். அப்போது ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று. இதுக்கும் அதே தான், ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ரெண்டு ஒன்று ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ஆறு. அடுத்தது ரெண்டு ஒன்று ரெண்டு, மூணு ஒன்று மூணு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் மூணு. இப்போ is equal to இது கண் ரெண்டும் ஆறு கூட்டினீங்கன்னா எட்டு, ரெண்டு மூணு கூட்டிங்கன்னா அஞ்சு. அப்போ இதுதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது அதே மாதிரி தான் இருபது ஒன்று இருபது, நாலு ரெண்டு எட்டு, இங்கே கழித்தல் இருக்குன்னா கழித்தல் எட்டுன்னு வரும். அடுத்தது இருபது ஒன்று இருபது, நாலு ஒன்று நாலு, கழித்தல்னா கழித்தல் நாலுன்னு வரும். அதுக்கப்புறம் இருபதுல எட்டு போச்சுன்னா பன்னிரெண்டு, இருபதுல நாலு போச்சுன்னா பதினாறு. அப்போது நம்ம எட்டாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு, பன்னிரெண்டாவது, பதினாறாவது என்னது இங்கிலீஷ் வார்த்தை நம்ம கண்டுபிடிக்கணும். சங்கேத மொழி மாற்றம் செய்யப்பட்ட பட்ட நிறை அணிகளின் வரிசை. வரிசை என்னென்ன கண்டுபிடிச்சோம்? எட்டு அஞ்சு, அடுத்தது பன்னிரெண்டு பதினாறு. அப்போது இங்கு எட்டாவது ஆங்கில எழுத்து, எட்டாவது எழுத்து இங்கிலீஷில் என்ன வரும்? ஆல்ஃபபெட்டில் ஃபஸ்ட்டு ஹெச், எட்டாவது உறுப்பு ஹெச். அடுத்தது ஐந்தாவது ஆங்கில எழுத்து, அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டில் ஈன்னு வரும். அடுத்தது பனிரெண்டாவது ஆங்கில எழுத்து எல். அதுக்கப்புறம் பதினாறாவது ஆங்கில எழுத்து பி. அப்போ என்ன வருது? ஹெல்ப்புன்னு வருதுங்களா? அப்போது கடைசியாக பெற்ற சங்கீத செய்தி இது சேர்த்து எழுதிருங்க, ஹெச்இஎல்பி.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது பதினஞ்சாவதுக்கு ஆன்சர். இதோட பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று உங்களுக்கு முடியுது. புரிஞ்சுதுங்களா?